முதலில் ஈரோடு பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். அதற்கு பிறகு இப்பதான் வந்திருக்காங்க. எங்களுடைய தலைவர், தன்மான தலைவர் என்று அழைக்கப்படும் அருமை அண்ணன் EVKS Elangovan அவர்களுடைய இறப்பு காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பு. அவருக்கு காலையில் புஷ்பாஞ்சலியை செலுத்தி இந்த கூட்டத்தின் வாயிலாக அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்தி இந்த பிரச்சாரத்தை இன்று காங்கிரஸ் பேரியக்கம் ஏற்கனவே தொடர்ச்சியாக செய்திருந்தாலும் தலைவர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னணி தலைவர்கள்லாம் இன்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். 3.5 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மக்கள் நல பணிகள், மக்களுக்கு அதிகாரம், ஒரு வெளிப்படை தன்மையான அரசாங்கம், குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மீது தமிழ்நாட்டு மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, தொடர் வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் அளித்து வருகிறார்கள். 2019 நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தலாகட்டும், 2021 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள், ஆட்சியை பெரும்பான்மை மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்திருந்தார்கள். அதற்கு பிறகு உள்ளாட்சி அமைப்பு தேர்தல் பிரித்த மாவட்டங்களில் நடந்தது. தொடர் இடைத்தேர்தலில் கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் எங்கும் இல்லாத வெற்றி, 40க்கு 40 பாண்டிச்சேரி உட்பட வெற்றி வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள், பாண்டிச்சேரி மக்கள் அளித்தார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் நல்ல கருத்துக்களை தமிழ்நாட்டு அரசிடம் எடுத்து வைத்து எதை எதெல்லாம் செய்ய வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்ற சட்டப்பேரவை விவாதங்களாகட்டும், மக்கள் மன்றத்தில் நடக்கின்ற விவாதங்களாகட்டும், ஜனநாயக பூர்வமாக அறிவுபூர்வமாக அதை எடுத்துக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தி வருகிறார். எங்கே தழைத்து ஓங்கி நிற்கிறது என்றால் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும். ஆனால் இங்கே சட்டமன்றத்தில் இருக்கின்ற ஜனநாயகம் நாடாளுமன்றத்தில் இருக்கிறதா என்றால் ஒரு மிகப்பெரிய கேள்வி. குறிப்பாக பலமான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கம் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர், இந்த தேசத்தின் நம்பிக்கை எதிர்காலமாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அவர்கள் வைக்கின்ற முன்னெடுக்கின்ற வாதங்களை பாஜக அரசு ஏற்றுக்கொள்வதில்லை.
ஆனால் தமிழ்நாட்டில் ஜனநாயக சக்திகள் வைக்கின்ற வாதங்களையும் விவாதங்களையும் ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொண்டு ஒரு நல்லாட்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அளித்து வருகிறார். அந்த அடிப்படையில தான் இந்த இடைத்தேர்தலிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அருமை சகோதரர் சந்திரகுமார் அவர்களுக்கு அளிக்க இருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் வேட்பாளரும் பிரச்சாரத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்த பிறகு இந்த பிரச்சாரத்தை நாங்கள் துவக்க இருக்கிறோம். தொடர்ந்து ஈடுபடுவோம். இங்கே ரொம்ப எளிதாக வெற்றி பெற வேண்டிய சூழல் இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஜனநாயகத்தை தீர்மானிக்கின்ற சக்தியாக மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாருக்கு பெரும்பான்மையாக வாக்களிக்கிறார்கள், யார் ஆட்சி செய்ய வேண்டும், யார் வெற்றி பெற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள் என்பதை நாடறிந்த உண்மை. ஏன் எதிர்கட்சிகள் போட்டியிட மறுதளிக்கின்றன என்றுதான் கேள்வி. இடைத்தேர்தல் இந்த ஆட்சியில் மட்டுமல்ல, எல்லா ஆட்சியிலும் இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. ஆனால் ஒரு ஜனநாயக அமைப்பில் போட்டியிடுவதும் போட்டியிட மறுதளிப்பதும் அந்தந்த கட்சிகளின் உரிமையாகும்.
சார், இடைத்தேர்தலில் வந்து பணபலம் அதிகமாக பயன்படுத்துறாங்க, ஆடு மாடு அடிச்ச மாதிரி அடிச்சு வச்சாங்க. அதனால தான் நாங்கள் முக்கியம் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக போகிறாங்களா, அனைத்து கட்சிகளும் அதுதான் நீங்கள்
இல்லைங்க, தமிழ்நாட்டு மக்களை குறை சொல்கின்ற தலைவர்கள் கட்சிகள்லாம் ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாங்க. நீங்க வேற யாருன்னா ஆடு மாடுகளை போய் அடிக்கலாம், தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் அடிக்க முடியாது, அதுக்கு அடிப்பணியவும் மாட்டார்கள். அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க? காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, அடைச்சு வச்சிருந்தா அடங்கிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களா? அப்படின்லாம் அடங்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ தன்னுடைய ஜனநாயக கடமையை அவர்கள் ஆற்றுவார்கள். பல வரலாறு இருக்குது. எவ்வளவு பணம் செலவழித்தும் வெற்றி பெறாத வேட்பாளர்களும் இருக்கிறார்கள். ஒரு பைசா கூட செலவழிக்காத வெற்றி பெற்றவர்களும் இருக்கிறார். எங்க காங்கிரஸ் கட்சியில எத்தனை வேட்பாளர் செலவழிக்க முடியும்? அப்படியே கணக்கெடுத்து பாருங்க. ஒரு பைசா செலவழிக்காம கையெடுத்து கும்பிட்டு போய் வெற்றி பெற்றவங்க இருக்காங்க. இதோ எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் பக்கத்துல உட்காந்துருக்காங்க. அவங்க போகும்போது வெறும் 500 ரூபாய் தான் அவங்க கையில இருந்தது. ஜனநாயக கடமை ஆற்ற போனாங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்காங்க. அது மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். ஏன் இங்க ஜோதிமணி கரூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. பரிம்பரிசே எடுத்தப்ப 250 ரூபாய் தான் கையில இருக்கு, இதை தவிர ஒண்ணுமே கிடையாது. நாங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஜனநாயக கடமையை ஆற்றுவதை அந்த மண்ணின் மக்கள் தான் முடிவெடுக்க முடியும். அதை யாரும் வந்து திசை திருப்பவும் முடியாது, அவர்கள் மனதை மாற்றவும் முடியாது. இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம ஆடு மாடு மாதிரி அடிச்சு வச்சுக்கிறான், எப்படி அடைக்க முடியும் அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க? நான் கேட்கிறேன், இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கின்ற எதிர்கட்சிகளுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் அப்படி விலை போகின்ற மக்கள் என்று நீங்கள் தீர்மானிக்கிறீர்களா? அதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி விலை போக மாட்டார்கள்.
சார், சிட்டிங் சீட்டை வந்து திமுக இந்த சீட்டு இப்ப போயிடுச்சு. அது மாத்திரம் இல்ல, பெரியாருடைய வாரிசுகள் தொடர்ந்து இருந்த இடம் இது. இன்னைக்கு அந்த சீட்டை இல்லாத ஆயிடுச்சு. வலிமையான தலைமை இல்லைன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
வலிமையான தலைமைன்னா கையில எல்லாம் ஆயுதங்கள்லாம் வச்சுட்டு சண்டை போட்டு நீயா நானா பாத்துக்கலாவா அப்படின்ட்டு நான் ஒரு வார்த்தை சொன்னா நான் ரெண்டு வார்த்தை சொல்லுவேன், நீ ஒரு பிரஸ் மீட் வச்சா நான் ரெண்டு பிரஸ் மீட் வைப்பேன், நீ ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சு ஒரு அறிக்கை கொடுத்தா நானும் கொடுப்பேன். அதுவா வலிமையான தலைமை?
தொண்டர்கள் சொல்றதை நான் சொல்றேன், நான் என்னுடைய கருத்து.
வலிமையான தலைமை என்பது வந்து ஆக்கப்பூர்வமான தலைமை, அமைதியான தலைமை. வருங்கால சந்ததியர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கம் என்ன செய்ய போகிறது என்று சிந்திக்கின்ற தலைமை. நாங்கள ஒன்னை விட்டு கொடுத்தோமா இன்னொன்னு பெற போறோம். இது வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைமையுடைய முடிவு. ஒரு தலைமையுடைய முடிவை கட்டுப்பட்டு யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸில் உண்மையான தோழர்களாக இருக்க முடியும். இப்ப செல்வ பெருந்தகை தனியா முடிவெடுக்க முடியுமா? அதை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முடிவெடுக்க முடியுமா? ஒரு ஜனநாயகம், அதுவும் காங்கிரஸ் பேரியக்கத்தால் தான் மிகப்பெரிய ஜனநாயகம் இருக்கு. எதை ஒன்னாலும் பேசலாம், நாங்க என்னென்ன பேசணுமோ பேசியிருக்கோம், சொல்ல வேண்டியதை சொல்லியிருக்கோம். ஆனால் அதற்கு மேல தோழமைன்னு ஒண்ணு இருக்கு, எதிர்காலம் ஒண்ணு இருக்கு, தமிழ்நாட்டின் நலன் இருக்கு, இந்தியாவின் நலன் இருக்கு. எல்லா நலனையும் கருத்தில் கொண்டு இந்த இந்தியா கூட்டணி வலிமை பெற செய்ய வேண்டும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இது ஒரு இன்டாக்டா தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில 10 மாதங்கள் இருக்கின்ற சட்டப்பேரவை ஆயில். பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி தேர்தல், மார்ச் மாசம் பொறுப்பேற்க போறார். அதுக்கப்புறம் ஜனவரி வரைக்கும் எவ்வளவு நாட்கள் இருக்கு? 10 மாதம் இருக்கு. 10 மாதத்துல ஒரே ஒரு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய போறோம், ஒரு கூட்டம் நடக்கும். அதுக்கப்புறம் மழைக்கால கூட்டத்தொடர் ஒன்று இருக்கும், ஆளுநர் உரை இருக்கும். அதற்கு மேல ஒரு இடைக்கால நிதிநிலை அறிக்கை. இதுதான் சட்டப்பேரவையில் நடக்க போகுது. அப்ப எங்க அகில இந்திய தலைமை மாண்பு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர் மேல உள்ள மரியாதை முதல் முறையா கேட்டிருக்காரு. அகில இந்திய தலைமை முடிவு செஞ்சிருக்கு. கேட்டாங்க, நாங்க எங்களுடைய விருப்பத்தை தலைவர் பெருமக்கள் கலந்து சொல்லியிருக்கோம்.
2026ல இந்த தொகுதி மீண்டும் பெற வேண்டும். தெற்கு மாவட்டம் மாநகரம் எல்லாருமே தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க.
இதை இல்லைங்க, இதை விட அதிகமாக கொடுப்பார்கள், நாங்கள் பெறுவோம்.
பெற முடியுங்களா?
இதை விட அதிகமாக பெறுவோம், நம்பிக்கையோடு இருங்க.
நீங்க வந்த புதுசுல மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி ஏற்படுத்த வேண்டும், அதற்காக தொண்டர்கள் வலிமையா உழைக்கும் இதே நீங்க பேசியிருக்கீங்க. ஆனா இப்ப அந்த குரலே இல்லையே, ஏன் அது?
நீங்க பத்திரிகை படிக்கிறது இல்லையா? பத்திரிகையாளரு இருங்க.
மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி,
பத்திரிகையாளர் அண்ணன் வந்து நீங்க பத்திரிகை படிக்கிறது இல்ல, ஊடகத்தை பாக்குறது இல்ல. தமிழ்நாடு முழுவதும் நேற்றுக்கு கிராம கமிட்டி அமைப்பதற்கு ஆலோசனை கூட்டம் 234 தொகுதியில் நடந்திருக்கு. இது எதை நோக்கி போகுது? கட்சியை வலிமைப்படுத்தணும்.
அந்த குரல் இல்ல. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி, மீண்டும் காமராஜர் ஆட்சி, அதெல்லாம் இல்ல.
ஏங்க ஒரு கொஞ்சம் வலிமையா சொல்லுவா, உறக்க சொல்லுவா உங்களுடைய பாணியில. காங்கிரஸ் பேரியக்கத்துடைய நோக்கமே காமராஜர். அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு சித்தாந்தம் இருக்குங்க. கம்யூனிஸ்ட்னா என்ன? மார்க்சியம், பொது உடைமை அவங்க சித்தாந்தம். எங்களுடைய உரிமைகளை, தொழிலாளருடைய உரிமை மீட்டெடுப்பதற்கும் பொது உடைமையை ஏற்படுத்துறோம் ஆட்சி அமைப்போன்றாங்க. திராவிட முன்னேற்றங்கள் திராவிட மாடல் ஆட்சி. அதிமுக என்ன அம்மா ஆட்சி. காங்கிரஸுக்கு என்ன ஆட்சி? பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி. இது எல்லா கட்சிக்கும் இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் ஜனநாயக ரீதியா குரல் கொடுக்கும் போது அமைதியா இருக்கிறீங்க.
EVK காமராஜர் ஆட்சி தான் நடக்குது.
அம்மா ஆட்சி வரப்போகுது, பொது உடைமை ஆட்சி வரப்போகுது, திராவிட ஆட்சி எல்லாம். காங்கிரஸ் மட்டும் பெருந்தலைவர் ஆட்சினா ஏன் அவ்வளவு கொதிக்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
காமராஜர் ஆட்சி தான் நடக்குதுன்னு EVK சொல்லியிருக்காரு.
ரைட், இருக்கட்டும், அவருடைய கருத்து அவர் சொல்றாரு.
மீண்டும் ஆட்சி.
எங்க நல்லாட்சி நடக்கிறது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சின்னு எல்லாரும் தான் சொல்றோம்.
சார், பரந்தூர் விமான
சார், டங்ஷன் முடிவெடுப்பது அது வந்து ஒரு மாவட்டத்தை பொறுத்த ஒரு நிகழ்வு. ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் பேரியக்க உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அதுக்கு பதிவு இருக்கு. அதை ஏலமுடுற முடிவு தான் அவங்களத தாண்டி நடைமுறைப்படுத்துற முடிவும் அதிகாரமும் மாநில அரசு இருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நான் இதை வரவிட மாட்டேன், வந்தால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன். இதை விட தெளிவா சொல்ல முடியாது, அது வேற. சரி, இன்னும் ஒரு படி மேல போயிட்டு பரந்தூர் விமான நிலையம் என்னுடைய தொகுதியில தான் மிகப்பெரிய இழப்பு. என்னுடைய தொகுதியில் தான் மிகப்பெரிய இழப்பு. மகாதேவி மங்கலம் ஆகட்டும், இப்ப போராட்டம் நடக்கிற இடமாகட்டும், மிகப்பெரிய இழப்பு. ஆயிரக்கணக்கான ஏக்கர் என்ற தொகுதியில நான் அந்த மக்களோட இருக்கேன். இன்னும் மாநில அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் எங்களுடைய தொகுதியின் மக்கள் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் அவர்கள் வாழ்வதற்கான உரிய இயற்கையை ஏற்படுத்தி தர வேண்டும், சூழலை ஏற்படுத்தி தர வேண்டும். ஆனா இவரு போன அரசு எனக்கு அதுல மாற்று கருத்துல போட்டோம், ஆறுதல் சொல்லட்டும், சந்திக்கட்டும், நாட்டுக்கு எது நலன்னு சொல்லட்டும். அப்படின்னா இப்ப வேற விமான நிலையம்னா இந்த விமான நிலையத்தை நாடாளுமன்றத்தில் பரந்தூர் என்று காயின் பண்ணது யாரு? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்களா, முதலமைச்சரா, காங்கிரஸ் பேரியக்க தலைவர்களா? அம்மையார் NVN சோமுடைய மகள் கனிமொழி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, தமிழ்நாட்டிற்கு எந்த இடத்தில் விமான நிலையம் வர? அப்ப எழுந்த அந்த VK Singh என்ற சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் என்ன சொன்னாரு? பரந்தூர்ல வரப்போகுதுன்னாரு. நாங்களா கேட்டோம் பரந்தூர் வேணும்னு? திமுகவா கேட்டுச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில இந்த நிலங்கள் எல்லாம் கையகப்படுத்த போகிறோம்னு அறிக்கை அமைச்சிருக்காங்க. நீங்க எங்க வேணாலும் கொண்டு வாங்க, ஆனால் விவசாய மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது. குறிப்பா என்னுடைய தொகுதியில உள்ள மக்கள் எந்தவித சங்கடத்துக்கும் ஆளாகாமல் அவர் மனநிறைவோடு செய்யுங்க.
அப்படின்னு இன்னொரு ப்ரொபோசலும் கொடுத்துருக்கோம். அப்படி வேற வழியே இல்லை கொண்டாடுறேன்னா பார்ட்னர்ஷிப் முதல் முறையா சொல்ற, சொல்லக்கூடாது, இருந்தாலும் அரசு வச்சிருக்க கோரிக்கை. ஒரு இடத்துல Partnership Airport னு ஒன்று இருக்கு. யார் யார் நிலம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு உரிய தொகையை கொடுத்துடணும், அவங்கள பார்ட்னரா எடுத்துக்கணும். ஏன்னா அந்த மண் அவருடைய மண், இந்த மண் இன்னும் எனக்கு உரிமையோடு இருக்குன்றத அவங்க கிளைம் பண்ணணும். பாட்டன் காலத்திலிருந்து முப்பாட்டன் காலத்திலும் தலைமுறை தலைமுறையாக அங்க பிறந்து வாழ்ந்து வளர்ந்து மறைந்திருக்கிறார். அங்கே உடைய சமாதிகள்லாம் நினைவு சின்னமா இருக்கு. நீ இப்ப எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அவருடைய மனதெல்லாம் அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில இந்தியால ஒரு விமான நிலையம், பார்ட்னர்ஷிப் விமான நிலையம், நிலம் கொடுத்தவர்களும் அதில் பார்ட்னரா இருப்பாங்க, உரிய வருமானம் அவர்களுக்கு போவோம். அதையும் சிந்திக்க வேண்டும் என்று கோரிக்கை இன்னைக்கு ஈரோடு மக்கள் சார்பாக இந்த இடத்துல வச்சேன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். நீங்க சொல்ற கோரிக்கையை நான் அகில இந்திய தலைமை கிட்ட சொல்றேன். ரைட்.
சார் டெல்லி தேர்தல் வெற்றி.
டெல்லி தேர்தல் ஜனநாயகத்திற்கும் அநீதிக்கும் தர்மத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். அங்கு அநீதி வீழ்த்தப்பட வேண்டும், ஜனநாயகம் மீண்டும் மலர வேண்டும் என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும்.
இந்தியா கூட்டணி வந்து பாராளுமன்ற தேர்தலோடு முடிவடைந்து விட்டது அப்படின்னு சிபிஐ ஜெனரல் செக்ரட்டரி சொல்லியிருக்காரு, கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு, இவங்களாம் சொல்றாங்க. அப்போ இங்க மாத்திரம் ஒரு இம்பாக்டா நீங்க அதை தொடர்ந்து அது பார்லிமெண்ட் தேர்தலோட முடிஞ்சிருச்சுங்கன்றாங்க. இப்போ எதிர்முதிர்மா எல்லாருமே நிக்கிறாங்க. எப்படி நினைக்கிறீங்க?
அதுதான் காங்கிரஸ்.
அகில இந்திய அளவுல எப்படி நினைக்கிறீங்க? இல்ல அகில இந்திய அளவுல
இன்டாக்டா நீங்களா தான் காங்கிரஸ். அகில இந்தியா இன்டாக்டா இருக்குன்னா தான் காங்கிரஸ்.
இங்க இருக்கீங்க, அங்க அங்க
எப்பவுமே நாங்க இன்டாக்டா இருக்கோங்க. நாங்க தான் அவங்களையும் நாங்க நேசிக்கிறோம், நாங்க நம்புறோம், உரிய மரியாதை அளிக்கிறோம், இந்தியாவை பாதுகாக்க வேண்டும், இந்தியாவை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். எங்க தலைவர் ராகுல் காந்தி நினைக்கிறாரு. அது அவங்க நினைக்கணும். அவங்க நினைக்கலாம், நாங்க என்ன பண்ண முடியும்?
நீங்க பிக் பிரதர் ஆட்டிடியூடோட நடக்கிறீங்க.
நாங்க என்ன பண்ண முடியும்? அவங்க நினைச்சா நாங்க என்ன பிக் பிரதர்?
பிக் பிரதரோட ஆட்டிடியூட்
இப்ப வந்து ஈரோடும் வேணும், பக்கத்துல இருக்கிற இருங்க இருங்க திருப்பூரும் வேணும்னா நாங்க கேட்டிருக்கோம்.
தமிழ்நாடு விடுங்க,
பிக் பிரதர் ஆட்டிடியூட்னா என்ன? ஈரோடு கொடுக்க மாட்டாங்க, இன்னும் ஒண்ணு கொடுங்கன்னு கேக்குறதா பிக் பிரதர். ஈரோடையே கொடுக்குறோமே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர். அதான்
ஹரியானாவிலையும் டெல்லியிலையும்
நீங்க தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க சார். தமிழ்நாட்டுக்கு இல்லாம நீங்க எங்கெங்கயோ போறீங்க.
சார், சீமான் வந்து பெரியாருக்கு வந்து கருத்து பேசுறாங்க. நிறைய இயக்கங்கள் வந்து அவன் பிரச்சாரம் பண்ணதும் சரி, அது அப்படி.
தந்தை பெரியாரை வந்து புறக்கணித்து விட்டு அரசியல் தமிழ்நாட்டில் பேசுவது என்பது மிக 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 கடினம். அவர் தொடக்கூடாத தொட்டிருக்காரு, எல்லாத்தையும் தொட்டார். நாங்க எதிர்வினையாற்றிருக்கோம். எங்க தலைவர் ராஜீவ்காந்தியை பத்தி பேசினாரு, காங்கிரஸை பத்தி பேசினாரு, எல்லாத்தையும் பத்தி பேசினாரு. நாங்க எதிர்வினையாற்றி இருக்கோம். இப்ப உச்சபட்சமா பெருந்தலைவர் பெரியார், தந்தை பெரியாரை பற்றி தொட்டிருக்காரு. அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். மக்கள் ஈரோடுல என்ன பேசுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.